வணக்கம். PONDICHERRYயில் என்கவுண்டர் முறையை அமல்படுத்த வேண்டும் என்று அஹ், புதுச்சேரி எம்எல்ஏ மிஸ்டர் ஜான்குமார் வலியுறுத்தியிருக்கிறார். PONDICHERRYயில் அதிகமாக கொலைகள் நடக்குது. அதெல்லாம் கட்டுப்படுத்தணுன்னாக்கா என்கவுண்டர் முறை மிகவும் அவசியம். தமிழ்நாட்டில் நடக்கிற மாதிரி இங்கேயும் நடக்கணும்.
நீங்கள் ஈவன் தமிழ்நாட்டில் கூட பாருங்கள், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உடனே அதை போட்டு ஒரு என்கவுண்டர் மாதிரி போட்டு அந்த ஒரு ஒரு கடுமையான ஒரு தண்டனை கொடுத்துட்றாங்க. கொஞ்சம் பயப்படுறாங்க. நீங்கள் பாருங்கள், யூபிலாம் பாருங்கள், என்ன மாதிரி இது எப்பேற்பட்ட ரவுடிசமாக இருந்த ஊர் இன்றைக்கி வந்து என்கவுண்டர் பண்ணி அந்த ஊரே வந்து அமைதியாக இருக்குது. பாரு, அதான் நம்ம ஊரில் வெறும் பதினாறு லட்சம் மக்கள் வச்சுன்னு நம்ம இந்த நிலைமையில் இருக்கிறோம். அங்கெல்லாம் பார்த்தா பதினாறு கோடி மக்கள், இருபத்தஞ்சு கோடி மக்கள் வச்சுக்கின்னு அவ்வளோ அமைதியாக இருக்குது அந்த ஊர் என்பது தான் வேடிக்கை விஷயமா இருக்குது. நாம் இதை வந்து இதை வந்து உடனடியாக இதில் வந்து மத்திய அரசு தலையிட்டு இம்மிடியட்டான ஒரு ஆக்ஷன் எடுக்கணும் தான் என்னுடைய குறிக்கோள். அவர் சொல்கிறாரு, சுப்ரீம் கோர்ட்லேயே வந்து என்கவுண்டர் கிடையாது. என்கவுண்டர் இல்லாமல் மற்ற ஸ்டேட்டில் இருக்குதா? பெரிய இதுக்கெல்லாம் வந்து என்கவுண்டர் பண்ணி தானே வராங்க. அப்போ என்கவுண்டரை கொண்டு வந்தோம்னா நம்ம ஆளுங்க வந்து அதோட வந்து ரவுடிங்க வந்து அதுலேருந்து கொஞ்சம் உஷாராக இருப்பாங்களே.
புதுச்சேரி மாநிலம் காரைக்காலை அடுத்த வாஞ்சூரில் இயங்கும் தனியார் ஆலையில் அரசுக்கு சொந்தமான வாய்க்கால் மற்றும் புறம்போக்கு நிலத்தில் சக்தி வாய்ந்த ரசாயன கழிவுகள் புதைக்கப்பட்டிருக்கும் பயங்கரம் வெளியாகியிருக்கிறது. இதனால் அந்த ஆலையை சுற்றி வாழும் கிராம மக்களும் அண்டை மாநிலமான தமிழக மாவட்டமான நாகப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்தவர்களும் அச்சத்தில் மூழ்கியுள்ளனர். காரைக்கால் மாவட்டம் வாஞ்சூரில் கெம்ப்ளாஸ்ட் சான்மார் என்ற தனியார் ரசாயன தொழிற்சாலை இயங்கி வருகிறது. நிலத்தடி நீர் திருட்டு, சுற்றுச்சூழல், அரசு நில ஆக்கிரமிப்பு, தனியார் நிலம் அபகரிப்பு போன்ற குற்றச்சாட்டுகள் இந்த ஆலையை சர்ச்சைக்குரியதாக்கி இருக்கின்றன. இந்நிலையில் இந்த ஆலை வளாகத்துக்குள் குளோரின் கலந்த கழிவுகள் பூமிக்குள் புதைக்கப்பட்டிருக்கும் ரகசியம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. விவசாயம், குடிநீர், கால்நடைகளின் மேய்ச்சல் பகுதியை ஒட்டிய நிலப்பரப்பில் ரசாயன ஆலைகளை நிறுவக்கூடாது என்று சுற்றுச்சூழல் மற்றும் பசுமை தீர்ப்பாயத்தின் விதிகள் உள்ளன. ஆனால் சம்பந்தப்பட்ட புதுச்சேரி அரசு அதிகாரிகளும் காரைக்கால் மாவட்ட நிர்வாகமும் நீர்நிலைகளை ஒட்டிய பகுதியில் இந்த ரசாயன ஆலைக்கு முழு சுதந்திரத்தை வழங்கியிருக்கிறது. இந்த ஆலைக்கு கிழக்கில் வங்கக்கடல், வடக்கில் பிராவடையனாறு, தெற்கில் வேளாண் வடிகால் வாய்க்கால்கள் காணப்படும் நிலையில் எந்த அடிப்படையில் இந்த ஆலை இயங்க இன்னும் புதுச்சேரி அரசு அனுமதித்திருக்கிறது என்ற கேள்விகள் காரைக்கால் மாவட்ட மக்கள் மனதில் அலையடிக்கின்றன. மேலும் நீர்நிலைகளை ஒட்டி அமைந்துள்ள கெம்ப்ளாஸ்ட் சான்மார் நிறுவனத்தின் கழிவுகள் பல்லாயிரம் டன் வெளியேற்றப்படவில்லை. ஆலை வளாகத்துக்குள்ளேயே இந்த கழிவுகள் புதைக்கப்பட்டிருக்கும் அதிர்ச்சி தகவலும் வெளியாகியிருக்கிறது. அதுவும் ஆலையில் அரசுக்கு சொந்தமான வாய்க்கால் மற்றும் புறம்போக்கு நிலத்தில் சக்தி வாய்ந்த ரசாயன கழிவுகள் புதைக்கப்பட்டிருக்கும் பயங்கரம் வெளியாகியிருக்கிறது. ஏற்கனவே இந்த ஆலையை நடத்தி வந்த கோத்தாரி நிறுவனத்திடமிருந்து கெம்ப்ளாஸ்ட் நிறுவனம் ஆலையை வாங்கிய பின் புதுச்சேரி சுற்றுச்சூழல், பசுமை தீர்ப்பாயம் உள்ளிட்ட துறைகளில் இந்த ஆலை உண்மை நிலவரங்களை முறையாக தெரிவிக்கவில்லை என தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் திரட்டப்பட்ட ஆதாரங்கள் தெரிவிக்கின்றன. வரும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி இந்த ஆலைக்கு உரிமம் சரிபார்ப்பு குறித்த சுற்றுச்சூழல் கூட்டம் போலகத்தில் நடக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்னதாக மாவட்ட ஆட்சியரை ஆலை நிர்வாகம் சந்தித்ததாகவும் உரிமம் குறித்த உண்மை தகவலை சமர்ப்பிக்கவில்லை என்றும் தெரிகிறது. கடந்த காலங்களில் இந்த தவறுகளை அறிந்தும் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர், துணை மாவட்ட ஆட்சியர் மற்றும் சம்பந்தப்பட்ட புதுச்சேரி அரசு அதிகாரிகள் அரசியல் நிர்பந்தத்தால் மௌனம் சாதித்து வந்தனர். தற்போது நேர்மையும் துடிப்பும் துணிவும் மிக்க மாவட்ட ஆட்சியராக உள்ள சோமசேகர் அப்பாவு இந்த ஆலை சம்பந்தமாக வெளிப்படையான நடவடிக்கை எடுக்கக்கூடும் என எதிர்பார்ப்பு பொதுமக்கள் மத்தியில் நிலவுகிறது.